அதே போன்றுதான் இரண்டாவது விடயம், உண்மையிலே இந்த நாட்களை சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நாட்களுடைய மகிமை எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பற்றி சொன்ன நேரத்திலே சொன்னார்கள், உலகத்திலே சிறந்த நாள் அஃலலு ஐயாமி துன்யா ஐயாமுல் ஆஷர் யானி அஷ்ருதில் ஹிஜ்ஜா. இந்த உலகத்திலே சிறந்த நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்திலே இந்த ஆரம்ப பத்து நாட்களையும் அமல் செய்வது மிகவும் சிறப்பானது என்று சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது அது சிறப்பு கிடையாதா? ஜிஹாத் செய்வதை விட இந்த நாட்களிலே இபாதத் செய்வது சிறப்பானதா என்று கேட்ட நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே போரிடுவதும் இந்த நாட்களை விட சிறந்தது கிடையாது என்று சொல்லிவிட்டு, இல்லா ரஜுலுன் ஹரஜ ஃபீ சபீலில்லா, ஒரு மனிதனை தவிர அந்த மனிதன் அல்லாஹுடைய பாதையிலே போருக்காக செல்கின்றான், ஆனால் அவனுடைய பொருட்களையும் உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு அவன் செல்கின்றான், ஆனால் அந்த போரிலே அவன் ஷஹீதாக்கப்படுகின்றான். இப்படியான மனிதர் அல்லாஹு தாலாவிடத்திலே சிறந்தவர். அவர் அந்த யுத்தத்திலிருந்து மீண்டு வரவில்லை என்றால் அவர் சிறப்புக்குரியவர். அப்படி இல்லை என்றால் இந்த பத்து நாட்களிலே இபாதத் செய்வது சிறப்பானது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த ஆரம்ப துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களையும் சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக, கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அதனை சிறந்த முறையிலே வரவேற்பதற்கு நாம் அனைவரும் தயாராக வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்படியான விடயங்கள் இந்த பத்து நாட்களிலும் அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இது hajj உடைய மாதம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அல் Quran இலே சங்கைப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்கள், அந்த நான்கு மாதங்களிலும் hajj உடைய அமல்களை மேற்கொள்ளக்கூடிய மாதங்கள் மூன்று இருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், அது ஷவ்வாலுடைய மாதம், துல்காதாவுடைய மாதம், துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். இந்த மாதத்திலும் குறிப்பாக இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப பத்து நாட்களிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த நாட்கள் பத்து நாட்களும் மிக முக்கியமான சில இபாதாக்களை கொண்டு வணக்க வழிபாடுகளை அது சேர்த்திருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த மாதத்துக்கு அப்படியான ஒரு சிறப்பை கொடுத்திருக்கின்றான். தொழுகை அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. சதகா தான தர்மங்கள் கொடுப்பது அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. அதே போன்று hajj உடைய அமல்கள், குறிப்பாக யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் அந்த நாளிலே அமை அந்த நாட்களிலே இருக்கின்றது. அதே போன்றுதான் ஐயாமுன் நஹர், பெருநாளுடைய தினம் அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. இதே போன்று உதஹையாவுடைய அந்த இபாதத் அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றன. இப்படியான பெரும்பான்மையான மிகப்பெரிய இபாதத்துக்களை ஒன்று சேர்த்து கொண்ட நாட்களாக இந்த பத்து நாட்களும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த நாட்களுக்கு அந்த அளவு சிறப்பு இருக்கின்றது என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதை போன்று இந்த இபாதத்துக்களின் மூலமாக அந்த ஐயாமு தில் ஹிஜ்ஜாவில் ஆரம்ப பத்து நாட்களை வரவேற்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். எங்களுடைய இந்த இபாதத்துக்களை பொறுத்தவரையிலே அந்த இபாதத்தை நாம் செய்யக்கூடிய நேரத்திலே, நல்லமல்களை நாம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே அல் புஅது அனில் மஆசி, பாவங்களை விட்டும் தூரமாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா இந்த நாட்களிலே அடியார்களுக்கு ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றான். ரஹ்மத் வரக்கூடிய நேரத்திலே, அல்லாஹுடைய அருட்கொடைகள் வரக்கூடிய நேரத்திலே, எப்போது ஒரு அடியான் அல்லாஹுவை விட்டும் தூரமாக பாவமான காரியங்களிலே ஈடுபட்டிருப்பானோ அப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த அடியானுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை அவன் இழந்து விடுகின்றான். எனவேதான் உலமாக்கள் இமாம்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், இந்த நாட்கள் எவ்வாறு நன்மையான காரியங்களை செய்தால் இரட்டிப்பான பன்மடங்கான கூலிகள் கிடைக்குமோ அதே போன்று இந்த நாட்களிலே ஒரு அடியான் பாவத்திலே ஈடுபடுவான் என்றால் அவனுடைய பாவத்தினுடைய அதற்கு கிடைக்கக்கூடிய பாவ கூலியும் பன்மடங்கு இரட்டிப்பாக வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்ள அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவமான காரியங்களை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாம் இந்த பத்து நாட்களிலே இபாதத்துக்களிலே நாம் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்திலே எங்களுடைய குடும்ப உறவினர்களின் உறவை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சில இபாதத்துக்களை நாம் மேற்கொள்வோம், ஆனால் எங்களுடைய குடும்ப உறவுகள் பெற்றோரோடு அல்லது எங்களுடைய பிள்ளைகளோடு அல்லது நண்பர்களோடு அல்லது உறவினர்களோடு உறவை முறித்து வாழ்ந்திருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹீம், லா யதுஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹீம். தன்னுடைய குடம் குடும்ப உறவை முறித்து வாழக்கூடியவர் சுவர்க்கம் நுழைய மாட்டார் என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வதன் மூலமாகவும் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாகவும் பாவத்திலிருந்து தூரமாகிய நிலையிலும் இந்த பத்து நாட்களை முன்னோக்கி அதிலே நல்லமல்களிலே ஈடுபடுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.